வாங்க நம்ம சேர்ந்து படிக்கலாம். பாலிட்டியில் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஷினோட கண்டினியூஷன். மாநில ஆளுநரை நியமிப்பவர் யார்? மாநில ஆளுநரை யார் நியமிப்பார்னா ஜனாதிபதி தான் நியமிப்பார். ஜனாதிபதியை நியமிக்கிறது யாருன்னா உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி. முதலமைச்சரை நியமிக்கிறது யாருன்னா ஆளுநர். இப்போ மாநில ஆளுநரை நியமனம் பண்ணக்கூடிய ஆர்டிக்கிள் என்னென்னா 155. மாநில ஆளுநரை நியமிக்கக்கூடிய ஆர்டிக்கிள் 155. பஞ்சாயத்து ராஜின் முதலாவதும் தலையாகிய அழகாக திகழ்வதும் எதுனா பஞ்சாயத்து ராஜ்னாலே அதில் முதன்மையாக இருக்கிறது கிராம பஞ்சாயத்து. இப்போ பஞ்சாயத்து ராஜ் எந்த அட்டவணையில் இருக்குது? 11வது அட்டவணையில் இருக்குது. நகரம் எந்த இதில் இருக்குது? நகர்பாலிகா வந்து 12வது அட்டவணையில் இருக்குது. லோக் அதாலத் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. லோக் அதாலத் 1987. லோக் அதாலத் வந்து ஒரு குடும்ப நீதிமன்றத்துக்கு ஈக்குவலானது. லோக் அதாலத் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1987. அடுத்து பார்த்தோன்னா இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி முகப்புரையில் மாற்றம் செய்துள்ளது? ஒரே ஒரு வாட்டி தான். இப்படியும் கேட்கலாம். முகப்புரை எத்தனை டைம் வந்து இது வரைக்கும் திருத்தப்பட்டுள்ளதுன்னா ஒரே ஒரு டைம் தான் இது வரைக்கும் முகப்புரையை நம்ம திருத்தி இருக்கோம். 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1976. ஒரே ஒரு வாட்டி தான் முகப்புரையை திருத்தி அதில் மதச்சார்பற்ற ஒருமைப்பாடு இந்த வார்த்தையெல்லாம் ஆட் பண்ணியிருப்போம். இராணுவ கூட வாரியங்கள் எதால் நிர்வகிக்கப்படுகிறதுனா மத்திய அரசாங்கம் தான் இராணுவ கூட வாரியங்களை நிர்வகிக்கிறது, மத்திய அரசாங்கம். அடுத்த பார்த்தோன்னா பல்வந்தராய் மேத்தா, அசோக் மேத்தா 73வது சட்ட திருத்தம், 74வது சட்ட திருத்தம். 73வது சட்ட திருத்தம் கிராம பஞ்சாயத்து, 74வது சட்ட திருத்தம் நகர்பாலிகா. ரெண்டுமே கொண்டு வரப்பட்ட வருஷம் வந்து 1992 தான் கொண்டு வருவாங்க. பல்வந்தராய் மேத்தா, அசோக் மேத்தா ரெண்டுமே இந்த கிராம பஞ்சாயத்துக்கு பரிந்துரை செய்த குழுக்கள் தான். பல்வந்தராய் மேத்தா குழு வந்து எப்போன்னா 1957, 1957. அசோக் மேத்தா வந்து 1977. அடுத்த பார்த்தோன்னா ஃப்ரான்ஸில் என்ன நடைமுறை இருக்குன்னா பல கட்சி முறை தான் இருக்குது. ஃப்ரான்ஸில் பல கட்சி முறை. அடுத்த ஜூலை 2016 தெராஷா மே அவர் பிரிட்டனுடைய எத்தனாவது பெண் பிரதமராக நியமிக்கப்பட்டாருன்னா ரெண்டாவது. யார்? தெரஷா மே. தெரஷா மே 2016. அடுத்த பார்த்தோன்னா இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவர். இது தெரியாதவங்களே இருக்க முடியாது. வரைவு குழுனாலே டாக்டர் BR Ambedkar. அதாவது அடுத்த சுதந்திர இந்தியாவோட முதல் சட்டத்துறை அமைச்சராக இருக்கவரும் அம்பேத்கர் தான். அம்பேத்கர் வந்து எந்த வருஷம் இறந்து போவாருன்னா 1956 டிசம்பர் 6ஆம் தேதி இறப்பார். அவர் எந்த வருஷம் பிறப்பாருன்னா 1891 ஏப்ரல் 14ஆம் தேதி பிறப்பார். 14ஆம் தேதி 14வது குழந்தையாக பிறப்பார் அவங்க வீட்டுக்கு. 1891இல் தான் பாரதிதாசனும் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி பிறப்பாங்க. அடுத்த கொஷின் பார்த்தோன்னா, எந்த வருடம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 61வது திருத்தச் சட்டத்தின்படி வாக்குரிமை வந்து 21லேருந்து 18ஆக குறைச்சாங்கன்னா 1988இல் குறைஞ்சிருப்பாங்க. 89இல் எலெக்ஷனில் 18 வயசில் இருக்கவங்க எல்லாம் ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்திய அரசியல் அமைப்பின் சரத்து 63 துணை குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லுது. இந்திய அரசியல் அமைப்பின் சரத்து 63 எதை பற்றி சொல்லுதுன்னா துணை குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லுது. நிதி ஆயோக்கோட தலைவர் யாருன்னா பிரதம மந்திரி. நிதி ஆயோக்கோட தலைவர் பிரதம மந்திரி. நிதி ஆயோக்கோட முதல் துணைத் தலைவராக இருந்தவர் தான் அரவிந்த் பனகாரியா. ரெண்டாவது துணைத் தலைவராக இருந்தவர் ராஜீவ்குமார். இப்போ நிதி ஆயோக்கோட தலைவராக யார் இருக்காங்கன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஆட்கொணர் நீதி பேராணை. ஆட்கொணர் நீதி பேராணைனா ஃபஸ்ட்டு மொத்தம் ரிட்டு வந்து அஞ்சணம் இருக்குது. அதாவது நீதி பேராணை அஞ்சணம் இருக்குது. உச்ச நீதிமன்றத்தோட நீதி பேராணை சொன்னோன்னா ஆர்டிக்கிள் 32 உச்ச நீதிமன்றத்தோட நீதி பேராணை. அடுத்து பார்த்தோன்னா 226 இது வந்து உயர் நீதிமன்றத்தோட நீதி பேராணை. இதில் ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும் என்னென்னா, உச்ச நீதிமன்றத்தோட நீதி பேராணையை விட உயர் நீதிமன்றத்தோட நீதி பேராணைக்கு வந்து அதிகாரம் வந்து அதிகமாக இருக்குது. இப்போது ஆட்கொணர் நீதி பேராணைனா என்னென்னா, சட்டத்துக்கு புறம்பாக கைது செய்வதிலிருந்து மக்களை, சட்டத்துக்கு புறம்பாக அவங்க யாரையாவது கைது பண்ணி வச்சுருந்தாங்கன்னா நம்ம போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் கொடுத்தா அவங்க வந்து அவங்களுக்கு ஆர்டர் போடுவாங்க, நீங்கள் கொண்டு அவங்கள வந்து இப்போது கோர்ட்டில் வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு. அடுத்து இந்திய தலைமை தகவல் ஆணையர் 2016இல் கேட்டிருக்காங்க, மாத்தூர் இந்திய தலைமை தகவல் ஆணையர். அப்போ நீங்கள் இந்த கொஷினுக்கு பார்க்கணும், இப்போ யார் தலைமை தகவல் ஆணையராக இருக்கார் அப்படின்னு. அடுத்து பார்த்தோன்னா, அடுத்து வந்து ராஜ்பவன், ராஷ்டிரபதி பவன், ராஜ துரோக விசாரணை, துணைநிலை ஆளுநர். ராஜ்பவன் வந்து ஆளுநரோடது, ராஷ்டிரபதி பவன் வந்து ஜனாதிபதியோடது. இவங்க இங்கே வாடகையே கொடுக்காம தங்கிக்கலாம். அடுத்த ராஜ துரோக விசாரணைன்னு பார்த்தோன்னா அரசியலமைப்பு மீறினா தான் அவங்க மேலே ராஜ துரோக விசாரணை போடுவாங்க. துணைநிலை ஆளுநர் யூனியன் பிரதேசத்தில் இருக்கிறவங்கள தான் துணைநிலை ஆளுநர்னு சொல்லுவோம். அடுத்த மாநில அளவில் தேர்தல் நடைமுறையை யார் மேற்பார்வையிடுவாருன்னா தலைமை தேர்தல் அதிகாரி தான். மாநில தேர்தல் அதிகாரியோட பணி என்னென்னா, நமக்கு உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்ல, அதையெல்லாம் கண்காணிக்கிறது தான் அவங்களோட பணி. அடுத்து இந்திய அரசியலமைப்பு எவ்வளோ பாகம், எவ்வளோ ஷரத்து, எவ்வளோ அட்டவணை. இது வந்து நம்ம ஷரத்து அப்போந்தான் பார்த்துட்டு போனோம். ஏன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்குல்ல ஆர்டிக்கிள். பாகம் வந்து 25, அட்டவணை வந்து 12. சரியா? அடுத்து பார்த்தோன்னா காந்தியடிகள் படுகொலை, குடியரசு தினம், சுதந்திர தினம், தேசிய கீதத்தை அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொள்ளுதல். இதில் எது பொருந்தலைன்னு கேட்டிருக்காங்க. காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்டது ஜனவரி 30 1948. நாதுராம் கோட்சே தான் இவரை கொன்றிருப்பார். காந்தியடிகள் செத்த இதே ஜனவரி 30 1874. இதில் தான் ராமலிங்க அடிகளார் செத்திருப்பார். ஆனால் ஜனவரி 30 1874, 48 கிடையாது. அடுத்து பார்த்தோம்னா குடியரசு தினம். குடியரசு தினம் எப்போனா நமக்கு தெரியும், ஜனவரி 26 1950. சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15 1947. தேசிய கீதத்தை அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது வந்து ஜனவரி 24 1950. தேசிய கீதம், தேசிய பாடல் ரெண்டையுமே ஜனவரி 24 1950இல் தான் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அப்போ இந்த ஒன்று தான் தப்பு. அடுத்து இதில் எது சரியாக பொருந்தி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் அரசியல் அமைப்போட பாதுகாவலர்லாம் கிடையாது, உச்சநீதிமன்றம் தான் இந்த அரசியல் அமைப்போட பாதுகாவலராக இருக்குது. முதலமைச்சர் வந்து ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார், இது கரெக்டு. முதலமைச்சர் ஆளுநரால் நியமனம் செய்யக்கூடிய ஆர்டிக்கிள் என்னன்னு கேட்டோன்னா வந்து 163, 64. 63 ஆலோசனை கொடுப்பாரு, 64 வந்து இவங்களை நியமனம் பண்ணுறது. அடுத்த பார்த்தோன்னா உச்சநீதிமன்றம் வந்து சிறப்பான, நம்ம பார்த்தோம்ல, உச்சநீதிமன்றம் வந்து அரசியலமைப்பின் பாதுகாவலன், குடியரசுத் தலைவருக்கு தான் சிறப்பான அடையாளங்கள் எல்லாம் இருக்குது. தேசிய கீதம் ரவீந்திரநாத் தாகூர், தேசிய பாடல் தான் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அடுத்த பார்த்தோன்னா நுகர்வோர் நீதிமன்றம் எத்தனை அடுக்குகள்னு கேட்டிருக்காங்க. நுகர்வோர் நீதிமன்றம்னு பார்த்தோன்னா மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம், மாநில நுகர்வோர் நீதிமன்றம், மத்திய நுகர்வோர் நீதிமன்றம். இந்த நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு இப்போ மாவட்டம்னா இவ்வளோ லட்சத்துக்குள்ளே நம்ம வந்து கேஸ் போடணும்னா மாவட்டத்துக்கு போகணும், அதுக்கு மேலேனா மத்திய, அதுக்கு மேலேனா சாரி அதுக்கு மேலேனா மாநிலம், அதுக்கு மேலேனா மத்திய. இதுக்குன்னு ஒரு அவங்க லட்சம் ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்த எது வளைவு கூட்டம்னு எதை சொல்கிறோன்னா மனித உரிமைகள் பாதுகாப்பு சங்கத்தை தான் வளைவு கூட்டம்னு சொல்கிறோம். அடுத்த மொத்த தொகுப்பிலிருந்து 29% மிகையாகாமல் மாநிலங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய சட்ட திருத்தம் வந்து 80வது சட்ட திருத்தம். மொத்த நிதியில இருந்து 29% மிகையாகாமல் மாநிலத்துக்கு கொடுக்க சொன்னது 80வது சட்ட திருத்தம். 1990ஆம் ஆண்டு மாநிலங்களுக்கிடையே மன்றம் ஏற்படுத்தப்பட்டது. யாரோட உத்தரவுனா குடியரசுத் தலைவரோட உத்தரவு. இது எந்த ஆர்டிக்கிள் வரும்னா 263. அதே மாதிரி நதிநீர் தீர்ப்பாயம் எல்லாம் ஆர்டிக்கிள் 262. 2 2 2 2க்கு நடுவில் 6 போகுது. அப்போ இது நதிநீர் தீர்ப்பாயம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய பாராளுமன்ற குழுக்களில் எந்த ஒன்று நிதி விவகாரங்களுடன் தொடர்புடையது அல்லன்னு கேட்டிருக்காங்க. பார்த்தோம்னா பொது கணக்கு குழு, மதிப்பீட்டு குழு, பொதுத்துறை நிறுவனங்களுக்கான குழு, இந்த மூணுமே லோக்சபாவில் இருக்கக்கூடிய குழு தான். அந்த குழு ப்ளஸ் அடுத்த அரசு உத்தரவாதங்களுக்கான குழு வந்து இங்கே கிடையாது, பாராளுமன்றம் சம்மந்தப்பட்டதுக்கு இல்லை. உச்சநீதிமன்றம் கூறிய தீர்ப்பு மக்களாட்சியில் பேச்சுரிமை மற்றும் உணர்வுரிமை தவிர்க்க முடியாதவை. இந்த இந்த தீர்ப்பு எந்த வழக்கை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றம் கூறிய தீர்ப்பு, மக்களாட்சியில் பேச்சுரிமை, உணர்வு உரிமை இது தவிர்க்க முடியாதவை. இதை யார் சொல்கிறான்னா ரோமேஷ் தாபர் வர்சஸ் மதராஸ் மாநிலம். இந்த கேஸில் தான் இந்த தீர்ப்பை சொல்கிறாங்க. அடுத்த பம்பாய், கல்கத்தா, சென்னை. இங்கே உயர்நீதிமன்றம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு பார்த்தோன்னா 1863. இதே மூணு இடத்துலையும் பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு கொண்டு வந்திருப்பாங்கன்னா 1857இல். அதாவது நம்ம பெரும்புரட்சி நடக்கிற வருஷம் இங்கே மூணுலேயும் பல்கலைக்கழகம். அடுத்து 1861இல் உயர்நீதிமன்றம். அதே மாதிரி முதல் வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்பட்ட ஆண்டும் இந்த வருஷம்தான். முதல் முதலாக வரவு செலவு திட்டம் 1861. நம்ம இப்போ பட்ஜெட் கூட்டத்தொடர் பிப்ரவரியில் போயிட்டுருக்குல்ல, அதே மாதிரி பட்ஜெட் கூட்டத்தொடரோட ரெண்டாவது வாசிப்பு தொடங்கிட்டாங்க. இப்போ அது கரண்ட் அஃபேர் சம்மந்தமானது. அடுத்த பார்த்தோன்னா மத்திய மாநில உறவுகளை மறுசீராய்வு செய்வதற்கான கோரிக்கைகள் வலுப்பெறுகிறது. மாநிலங்களின் மேம்பாட்டு திட்டங்களை மேம்படுத்துவதற்காக போதிய வாய்ப்பு வளங்கள் இல்லை அப்படின்னு இது வந்து சரியான விளக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மாநில மத்திய உறவுகளை மறுசீராய்வு செஞ்சால் நமக்கு கொஞ்சம் நிதி அதிகமாக கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அடுத்து பின்வருவற்றில் எந்த மசோதாக்கள் பாராளுமன்ற கூட்டத்தால் நிறைவேற்றப்பட்டதுன்னு இந்த கொஷின் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம். வரதட்சணை தடை சட்டம், வங்கி பணிகள் ஆணையம் மசோதா, பயங்கரவாத தடுப்பு. வரதட்சணை தடை சட்டம் வந்து 1961, வங்கி பணிகள் ஆணையம் 1978, பயங்கரவாத தடுப்பு சட்டம் 2002. இந்த மூணையுமே கூட்டுத்தொடர் கூட்டி தான் பண்ணியிருப்பாங்க. கூட்டுத்தொடர் எதுக்கெல்லாம் கூட்டக்கூடாதுன்னா அரசியலமைப்பில் ஏதாவது ஒரு திருத்தம் கொண்டு வரும்போதும் கூட்டக்கூடாது. அதே மாதிரி நிதி சம்மந்தப்பட்ட பண மசோதா சம்மந்தப்பட்ட எதுலையாவது திருத்தம் கொண்டு வரணும்னாலும் நம்ம கூட்டத்தொடர் கூட்டக்கூடாது. ஏன்னா அது வந்து நிதி மசோதாவை வந்து ராஜ்யசபாக்கு அதில் பெரிய அளவில் அதிகாரமே கிடையாது. பெரிய அளவில் இல்லை, அதிகாரமே கிடையாது. 14 நாளுக்குள்ளே அவங்க வந்து அதை திருப்பி கொடுக்கணும். அதாவது ஓகே சொல்லி திருப்பி கொடுக்கணும். அவங்க ஓகே சொல்லலைன்னாலும் அவங்க வந்து ஓகே சொன்ன மாதிரி ஏற்றுப்பாங்க. இவங்க ஏதாவது திருத்தம் சொல்லலாம், அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்கிறாததும் அவங்க இஷ்டம்தான். அடுத்தா IFSA, இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்திய எல்லை நிர்வாக சேவை. இந்த இந்திய எல்லை நிர்வாக சேவை எப்போ கொண்டு வருவாங்கன்னா 1954க்கு பிறகு ஜவஹர்லால் நேரு பரிந்துரைப்படி தான் கொண்டு வருவாங்க. ஆனால் 1968லேயே அதை பேன் பண்ணி அதை வந்து IASோட அது கூட மெர்ஜ் பண்ணி விட்டுருப்பாங்க. அவ்வளோதான். அதிகாரங்களின் நடவடிக்கைகள் மந்திரிகளின் நடவடிக்கைகளை ஒத்து காணப்படுதல். பாராளுமன்ற வழக்கப்படி சட்டம் இயற்றுபவர்களின் நடவடிக்கைகள் அதிகாரிகளை அல்லாது இயற்றுபவர்களையே தாக்கும் குணமுடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரிகளோட நடவடிக்கைகள் மந்திரிகளின் நடவடிக்கைகளை ஒத்து காணப்படும். இவங்களோட நடவடிக்கையும் இவங்களோட நடவடிக்கையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சட்டம் இயற்றுபவர்களோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னா அதிகாரிகளை அல்லாது அதை இயற்றவங்க யார்? இந்த மந்திரிகள் தான். அவங்களே தான் பெரிய அளவில் தாக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்த பார்த்தோன்னா எல்லாத்தோட ஆர்டிக்கிள். இந்தியாவின் கணக்கு மற்றும் தணிக்கை கட்டுப்பாட்டு தலைமை அதிகாரி நம்ம பார்த்தோம் 148.
இது வந்து சஞ்சய் மூர்த்தி தான் இப்போ வந்து சிஏஜியாக இருக்காங்க. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், அவருக்கான ஆர்டிக்கிள் வந்து 76. தலைமை வழக்கறிஞர் வந்து 76. அடுத்த நிதி ஆணையம்னு பார்த்தோன்னா 280. அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளுக்கான ஆணையம், அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளுக்கான ஆணையம் 344. அடுத்த பொதுப்பட்டியலில் உள்ளடக்கியுள்ள துறை எதுன்னு கேட்டிருக்காங்க. குடியுரிமை, மாநிலங்களுக்கு இடையேயான ஆறுகள், தொழிற்சங்கங்கள், அகில இந்திய பணிகள். நமக்கு பார்த்தாலே தெரியுது, ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ்க்கெல்லாம் நம்ம தமிழ்நாடு லெவலில் எக்ஸாம் எழுதுவோம், சென்ட்ரல் லெவலில் எக்ஸாம் எழுதுவோம். அப்போ கண்டிப்பாக இது கிடையாது, இது சென்ட்ரலில் தான் இருக்குது. இது மாநிலங்களுக்கு இடையேயான ஆறு. இது வந்து மாநிலங்களுக்கு இடையான ஆறுனா இது 2-3 மாநிலங்களுக்கு நடுவில் ஆறுகளோட பிரச்சனையெல்லாம் சென்ட்ரல் தான் தீர்த்து வைக்கும். குடியுரிமை வந்து நமக்கு மாநிலங்களுக்கு தனி குடியுரிமை இல்லை, சென்ட்ரலில் தான் ஒரே குடியுரிமை இருக்குது. அப்போ இதெல்லாமே மத்திய பட்டியலில் இருக்குது. தொழிற்சங்கம் மட்டும்தான் பொது பட்டியலில் இருக்குது. அடுத்த இந்தியாவில் நடந்த பல்வேறு தேர்தல்களில் பின்பற்றப்பட்ட தேர்தல் முறை என்ன அதுன்னு பார்த்தோன்னா வயது வந்தோருக்கான நேரடி தேர்தல் முறையாக இருக்கும். இல்லைனா ஒற்றை மாற்று வாக்களிக்க வகை செய்யப்பட்ட விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை. இது வந்து குடியரசுத் தலைவருக்கும் துணை குடியரசுத் தலைவருக்கும் பின்பற்றிட்டு இருக்கோம். வயது வந்தோர் வந்து நம்ம எம்பி, நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ இவங்களையெல்லாம் செலக்ட் பண்ண வயது வந்தோர் நேரடி தேர்தல் முறையை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் இது வந்து சந்தானம் குழுவோட பரிந்துரையின்படி கொண்டு வரப்பட்டது தான் 1964. ராஜீவ்காந்தி பிரதமராக நியமனம் செய்யப்பட்ட நாள் பார்த்தோன்னா அக்டோபர் 31 1984. அடுத்து பார்த்தோன்னா இந்தியாவின் தலைமை கணக்கர் மற்றும் தணிக்கை அதிகாரியின் அனைத்து அறிக்கைகளும் மத்திய மற்றும் மாநிலங்களின் அனைத்து கணக்குகளும் குடியரசுத் தலைவர்கிட்ட தான் சமர்ப்பிப்பாங்க. ஆளுநருக்கோ இல்லை நிதி அமைச்சருக்கோ இதுல எல்லாம் சம்மந்தமே இல்லை. குடியரசுத் தலைவர்கிட்ட தான் எல்லாத்தையும் இவர் கொண்டு சமர்ப்பிப்பார். இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் எந்த அரசாங்கத்தால் இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் இந்திய அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்தோன்னா 2005 தான். இந்த 2005 தான் தகவல் தொடர்பு சட்டமும் நம்ம கொண்டு வந்திருப்போம். அடுத்து இந்திய அரசியலமைப்பு இவைகளை அங்கீகரிக்கிறது. எதை இந்திய அரசியலமைப்பு அங்கீகரிக்கும்னா மதம் மற்றும் மொழி சிறுபான்மையை அங்கீகரிக்கும். அடுத்த எது இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட நில சீர்திருத்த நடவடிக்கைகளில் ஒன்றுன்னு பார்த்தோன்னா ஜமீன்தாரி முறை ஒழிப்பு. திட்டக்குழுவோட தலைவர் பிரதம மந்திரி. முதல் திட்டக்குழுவோட தலைவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு.